வாங்க, இன்றைக்கி பீர்க்கங்காய் பருப்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்து பார்க்கலாம். பாருங்கள், எலசா இந்த மாதிரி பீர்க்கங்காய் வாங்கிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா தோல் சீவிடலாம். பாருங்கள், நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி பீர்க்கங்காவை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ எலசாக இருக்குது. இது உள்ள கொட்டெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். நல்லா வந்து எலசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன், குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி எடுத்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோடவே நல்லா பொரியட்டும் கடுகு சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. பாருங்கள், ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். இதை அப்படியே போட்டுடுவோம். வெங்காயம் பாதி நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடுவோம். நல்லா வ தக்காளி வதங்கட்டும்.
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கும். துவரம் பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு மூணு விசில் வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு போட்டு வாசனைக்காக அது ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். அப்படியே மற்ற வச்சு லைட்டாக அப்படி முழு முழு பருப்பாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் குறைவாக இருக்கும். அதனால நம்ம ஒரு ரெண்டு சுற்று சுற்று அப்படி கடைஞ்சி வச்சுருவோம். தக்காளி நல்லா பாதி வதங்கிட்டுது. ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுப்போம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் டேஸ்ட்டுக்காக. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பொடியாக நறுக்கி வச்ச பீர்க்கங்காவை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்ச பீர்க்கங்காவை எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் அப்படி பீர்க்கங்காய் வதங்கிட்டோம். நல்லா வதங்கிட்டு இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை அப்படியே இதில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். செக் பண்ணி ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு நல்லா பருப்போடு மிக்ஸ் பண்ணி எல்லாம் கலந்து உப்பு செக் பண்ணி விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சிருவோம் மூடி. மூணு விசில் வந்த உடனே எப்படி இருக்குது பார்ப்போம்.
வாங்க, மூணு விசில் வந்துட்டுது. ஏற்கனவே பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்கிறதுனால அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். பீர்க்கங்காய் நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்கள். குழஞ்சி வாசனையும் நல்லா இருக்குது. நல்லா பெருங்காயம் வாசனையோட சூப்பராக. பாருங்க. எப்போவுமே கடலை பருப்பு பாசி பருப்புன்னு இல்லாமல் இப்போ வந்து துவரம் பருப்பு போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா சுவையாக வந்திருக்குது. நல்லா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துப்போம். சூப்பராக செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். நான் தோசை தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி செய்திருக்கேன். நல்லா போட்டு பாருங்கள், நல்லா தோசை நல்லா முருவலாக செய்துட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சாம்பார் தொட்டு சாப்பிட்லாம் சூடாக. நல்லா சுட சுட பீர்க்கங்காய் சாம் குழம்பு வச்சு இந்த மாதிரி சாப்பிடுவோம்.